ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. சிவஸ்கந்தா இறையடியார்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம எந்த தலைப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம்னா, ஒரு நேயர் ஒவ்வொரு நாளும் எந்த மாதிரியான ஸ்லோகங்களை வீட்டுல ஒலிக்க விடுறது ரொம்ப நல்லது, இதுல 7 நாட்களுக்கும் 7 விதமான ஸ்லோகங்களை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றின பதிவு. பொதுவா ஒவ்வொரு நாளுக்கும் அந்த நாளுக்குரிய கிரகத்தினுடைய அதிர்வலைகள் இந்த பிரபஞ்சத்தில் முழுவதுமாக நிலவும். அந்த காலகட்டத்தில் அந்த கிரக அதிதேவதைகளை நாம் வழிபடும் பொழுது அந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நம்மை அண்டாது அப்படின்றது விதிப்பயன். சரி, இப்போ ஒவ்வொரு நாளுக்கும் உரிய கிரகம் யாரு, அதனுடைய அதிதேவதை என்ன, அதற்குரிய மந்திரம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாரத்தினுடைய முதல் நாள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் போது ஞாயிற்றுக்கிழமை. இதனுடைய கிரகம் யாரு அப்படின்னு நம்ம கவனித்தோம்னா சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுடைய அதிதேவதையாக விளங்குபவர் யார் அப்படின்னா சிவபெருமான். அப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்மளோட நாளினுடைய தொடக்கத்துல வீட்டுல எந்த மாதிரியான மந்திரம் ஒலித்தால் நல்லது அப்படின்னா ஆதித்ய ஹிருதயம் ஒலிப்பது நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் அல்லாது ருத்ர பாராயணம். ஒரு குறிப்பு, எந்த மந்திரத்தை நீங்கள் வீட்டில் ஒலிக்க செய்தாலும் அந்த மந்திரத்தினுடைய பலனை உடல் முழுவதுமாக கிரகித்து கொண்டு மாற்றம் தர வேண்டும் என்றால் தூப புகையோடு மந்திர ஒளி இருப்பதுதான் சால சிறந்த விஷயம். ஆகையினால் தூப புகையை தயார் செய்து பின் காலையோ மாலையோ அதற்குரிய மந்திரத்தை நீங்கள் வீட்டில் ஒலிக்க விடுவது நன்று. என்னை பொறுத்த மட்டில் காலை நேரம் என்பது அந்த நாளினுடைய கிரகம் வலுவாக இருப்பதற்கான காலகட்டம். ஆகையினால் காலை நேரம் என்பது சால சிறந்ததாக இருக்கும். ஆகையினால் ஞாயிற்றுக்கிழமைகளில் மேற்கண்ட சொன்ன 2 மந்திரத்தை நீங்கள் ஒலிக்க விடுவது நன்று. அதற்கு அடுத்தபடியாக திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையினுடைய நவகிரக அதிபதி யார் அப்படின்னா சந்திர பகவான். இந்த சந்திரனினுடைய பிரத்யதி தேவதா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பார்வதி தேவி. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய அத்துணை வடிவமும் சந்திரனுடைய அடிப்படையாக சொல்லப்படுகிறது. இந்த தேவிக்குரிய மந்திரத்தில் உயர்ந்த மந்திரம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சௌந்தரிய லகரி. இந்த சௌந்தரிய லகரியில 100 பாடல்கள் ஆதிசங்கரால் இயற்றப்பட்டிருக்கிறது. இந்த பாடல்கள் ஒலிக்க விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கு அடுத்தபடியாக அபிராமி அந்தாதி. இது திங்கட்கிழமையில் வீட்டில் ஒலிப்பது சிறந்த மேன்மையான பலனை கொடுக்கும். சமஸ்கிருதத்தில் சௌந்தரிய லகரி அப்படின்னா தமிழில் அபிராமி அந்தாதி மேன்மையான பலனை கொடுக்கும். அதுபோன்று லலிதா சகஸ்ரநாமம், அதிலும் குறிப்பாக லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து அம்பிகைக்கு திங்கட்கிழமை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை தினசரி தன் கணவன் கையினால் தன் திருமாங்கல்யத்தில் இட்டு வர அந்த பெண்ணினுடைய சுமங்கலி பிராப்தம் என்பது மேலோங்கும் என்பது நம்பிக்கை. ஆகையினால் இதை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகும். அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய நவ கிரக அதிபதி யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் தான். இவருடைய மாற்று அதிபதி, கிரக அதிபதியாக விளங்குபவர் யார் என்றால் முருகப்பெருமான். அதற்கு அடுத்தபடியாக நரசிம்மர். அப்போ முருகனுக்கு உகந்த மந்திரத்தையும் நரசிம்மருக்குரிய மந்திரத்தையும் இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய காலை நேரத்தில் ஒலிக்க விடுவது நன்று. இந்த செவ்வாய் கதிர்வீச்சினுடைய முழு பலன் நம் உடலில் ஏற்பட கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம், நரசிம்மர் மூல மந்திர அஷ்டோத்திர பாராயணம், இப்படி நீங்க மந்திரத்தை டைப் பண்ணும் பொழுது வரும். இந்த மந்திரத்தை நாம் செவ்வாய்க்கிழமை காலையில ஒலிக்க விடுவது நல்ல பலனை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக புதன்கிழமை. இந்த புதன்கிழமையினுடைய நவகிரகம் யாருன்னா புத பகவான் தான். இவருடைய அதிதேவதை யாரு அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா விஷ்ணு பரமாத்மா. இந்த விஷ்ணு பரமாத்மாவினுடைய உயர்ந்த மந்திரம் தமிழில் எடுத்துக்கொண்டால் 4000 திவ்ய பிரபந்தத்தை வீட்டில் ஒலிக்க விடுவது நன்று. இது என்னுடைய அனுபவத்துல 4000 திவ்ய பிரபந்தம் ஒலிக்கும் பொழுதெல்லாம் வியாபார நிலையில் இருப்பவர்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அனுபவிப்பார்கள். ஆகையினால் இந்த புதன்கிழமையில நாம 4000 திவ்ய பிரபந்தம் வீட்டில் ஒலிக்க விடுவது நன்று. அதற்கு அடுத்தபடியாக விஷ்ணு சகஸ்ரநாமம், இது ஒலிப்பது மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். புதன் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருப்பவர்கள் புதன்கிழமையில் இந்த மந்திரத்தை சாம்பிராணி புகையோடு நாம ஒலிக்க விடுவது மேன்மை பலனை தரும். அதற்கு அடுத்தபடியாக வியாழக்கிழமை. இதனுடைய நவகிரக அதிபதினு பார்க்கும் பொழுது குரு பகவான். இதனுடைய மாற்று அதிதேவதை அப்படின்னு பார்க்கும் பொழுது தட்சிணாமூர்த்தி தான் இதனுடைய ஸ்வரூபமாக நாம எடுத்துக்கலாம். இதற்குரிய மூல மந்திரம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி அஷ்டோத்திரம், ஹயக்ரீவ ஸ்தோத்திரங்களை வீட்டுல பாத்தீங்கன்னா ஒலிக்க விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்துல குழந்தைகள் கல்வியில் மேம்படலை அப்படின்னா சுத்தமான தயிர்ல வெல்லம் கலந்து கொடுக்கும் பொழுது இந்த ஸ்லோகத்தினுடைய பலனால அந்த குழந்தைகள் மேன்மையான அறிவு வளர்ச்சியையும் பேரறிவையும் பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. ஸோ வியாழக்கிழமை அப்படின்னா நம்ம வீட்டுல இந்த இரண்டு மந்திரங்களை ஒலிக்க விட நன்மை அளிக்கும். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையினுடைய அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன், நவகிரகாதிபதி. இதனுடைய அதிதேவதை யார் அப்படின்னா மகாலட்சுமி. சோ வெள்ளிக்கிழமையில எந்த மாதிரி மந்திரங்கள் வீட்டிற்கு நன்மையை தரும் அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா மகாலட்சுமியினுடைய அஷ்டகம் அப்படின்றது நமக்கு மிக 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 சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரமாகவும், அதற்கு அடுத்தபடியா மகாலட்சுமி சகஸ்ரநாமம் ஒலிக்க விடுறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். யாரெல்லாம் வெள்ளிக்கிழமையில் தாமரை பூ இருக்கிறது இல்லையா, இந்த தாமரை பூவால் செய்யப்பட்ட டீ, தாமரை பூ டீ, தேநீர்னு சொல்லுவாங்க, இதை நாம வெள்ளிக்கிழமையில் பருகி இந்த மந்திரங்களை கேட்கும் பொழுது எப்பேற்பட்ட கோப நிலையில் இருக்கக்கூடிய மனிதருடைய மனமும் அடங்கி ஒடுங்கி பணவரவை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தாமரை பூவினுடைய எசன்ஸை தேநீராக மாற்றி அதில் தேன் கலந்து பருகின்ற பொழுது எப்பேற்பட்ட கடன் சுமையில் இருப்பவருடைய மன அழுத்தமும் நீங்கி அந்த மன அழுத்தத்திலிருந்து கடனை படிப்படியாக அடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதற்கு அடுத்தபடியாக சனிக்கிழமை. சனிக்கிழமையினுடைய நவகிரகாதிபதி சனி பகவான் அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியும். இதற்குரிய ஸ்லோகம் என்ன அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம்னா சனி பகவானுடைய அஷ்டோத்திரம் கால பைரவாஷ்டகம். இது சனிக்கிழமை வீட்டுல தூப புகையோடு ஒலிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதன் மூலம் நம்மளுடைய நோய் நொடி சோம்பேறித்தனத்திலிருந்து முழுமையாக விடுபடலாம். யாருக்கெல்லாம் பயந்த சுபாவம், தூக்கமின்மையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அத்துணைக்கும் இந்த கால பைரவாஷ்டகம் என்பது நமக்கு நன்மையை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக RAGU பகவான், KETHU பகவான் என்ற இரண்டு கிரகங்கள் இருக்கிறார்கள். பொதுவாக சூரிய பகவானுடைய நிழலை RAGU என்றும் சந்திர பகவானுடைய நிழலை KETHU என்றும் நம் முன்னோர்கள் வரையறுத்து இருக்கிறார்கள். ஆகையினால் ராகுவிற்குரிய பரிகார காலகட்டம் என்பது ஞாயிற்றுக்கிழமை RAGU காலமும், கேதுவுக்குரிய பரிகார காலம் என்பது திங்கள் கிழமையில் யமகண்ட நேரமும் சொல்லப்படுகிறது. யாருக்கெல்லாம் RAGU திசை இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை RAGU காலத்தில் சரபேஸ்வரருடைய மந்திரத்தை கேட்டல் நன்று. RAGU பகவானுடைய போற்றிகளை கேட்டல் அதைவிட நன்று. அது மட்டும் அல்லாது பிரத்யங்கரா, வாராகி இது போன்ற அதர்வண நிலையில் இருக்கக்கூடிய தெய்வ மந்திரங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் மேன்மையான பலனை தரும். யாருக்கெல்லாம் KETHU திசை நடந்து அதிக மன அழுத்தம், அதிக கடன் சுமை, அதிக பண இழப்புகள் இது போன்று இருக்கிறதோ இவர்கள் எல்லாம் திங்கள் கிழமையில் யமகண்ட காலகட்டத்தில் நாம விநாயகருடைய அஷ்டோத்திரத்தை கேட்டல் மிகுந்த நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டுமல்லாது அருகம்புல் மாலை விநாயகருக்கு சமர்ப்பணம் செய்து சிதறு தேங்காய் உடைக்கின்ற பொழுது பூரணமான பலன்கள் கிடைக்கும். சோ கேதுவால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தனிமையில் மன அழுத்தத்தால் வாடக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது 7 நாட்களிலும் 9 கிரகத்திற்குரிய மந்திரமும் அதை எந்த நேரத்தில் கேட்கணும், கிரகத்திற்குரிய பரிகார மந்திரம் என்ன, அதை எவ்வாறு தூபத்தன்மையோடு ஒலிக்க வைக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை தன்மையை நான் கொடுத்திருக்கிறேன். தூப முறை எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் நாம வீடியோ பதிவுல கொடுத்திருக்கிறோம். அந்த தூப முறை வீடியோவை பார்த்துட்டு இந்த மந்திரங்களையும் நீங்கள் ஒலிக்க விட செய்யும் பொழுது கட்டாயமா உங்க வீட்டுல ஹோமம் செய்த பலனினுடைய விஷயத்தை நீங்க அனுபவிப்பீங்க. அனுபவித்து பாருங்கள், மேன்மையான பலன் கிடைக்கும். தூபம் சிறப்பா எப்படி போடணும், அது எப்படி நல்ல பலனை கொடுக்கும்ன்ற வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம பார்த்துக்கோங்க. இது போன்ற தொடர்ந்து காலத்திற்கு ஏற்ப நல்ல பலன்களையும் பதிவுகளையும் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அழுத்திக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணாதான் தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை பார்க்க முடியும். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.